ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நண்பா. 12/2/2024 கேசிங்க பார்த்துட்டு 13/2/2024 கேசிங்க பார்க்கலாம் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 மணி டியரில் ஆல் போர்டு நம்ம போர்டு வச்சுருந்தோம். போர்டில் ரெண்டுமே நம்மளுக்கு பவராக போயிட்டு நண்பா. ஒன்று 4க்கு பவர் 9, 6க்கு பவர் 1. ஆனால் நம்ம ஆல் போர்டில் 9 1 நம்ம டேரெக்டாகவே இறக்கணும் நண்பா. ஆனால் நம்மளுக்கு இதில் பவரில் போச்சு. ஆனால் ஆல் போர்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெண்ணி நண்பா. இன்றைக்கி ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா 519 நண்பா. நம்மளுக்கு ஆல் போர்டு 1ம் பாஸு நண்பா, 9ம் பாஸு. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு வந்து சி போர்டு பி போர்டும் பாஸு நண்பா, சி போர்டும் பாஸு. அதேமாதிரி ஏபிபிசி ஏசி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா. போர்டு மாறின வெற்றி ஒன்று நம்மளுக்கு கிடச்சிருக்குது. நம்மளுக்கு எப்பொழுதுமே இப்படி தான் நம்ம டேரெக்டாக தான் நம்ம வைப்போம். எப்படின்னா 1 9 19 நம்ம அப்படி தான் நண்பா இறக்குவோம். ஆனால் நம்மளுக்கு வந்து 9 1 வச்சுட்டோம். உங்கள்கிட்ட நான் நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளுக்கு இப்படி இறக்கலாம் நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இது என்ன வருதோ அதை திருப்பி போட்டு வைங்க நண்பா, நல்ல ஒரு வெற்றி அடிக்கணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உங்கள்கிட்ட நேற்று நான் சொல்லியிருந்தேன் நண்பா, இதுக்கு வந்து 1 9ம் வரும், இல்லைன்னா 6 4ம் வரும் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். பவர் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல நம்மளுக்கு ஒரு வெற்றி தான் நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாறிடுச்சு நண்பா. ஏபிபிசி பாக்ஸை பார்த்தீங்கன்னா போர்டு மாறிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா 4 4 5 1 வச்சுருக்கோம். அதை 9 5 1 வச்சுருந்தாலும் நம்மளுக்கு ஒரு பாக்ஸு நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருந்துருக்கும். இங்கே பாருங்கள் 9 1 வச்சுருக்கிறோம். இதுலேயும் நம்மள நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருக்கோம் நம்மளுக்கு. இங்கே வந்து 5 வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருக்கோம் நண்பா. இங்கே பாருங்கள், உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் ஸ்ட்ராங்காக இதுதான் நண்பா நம்மளுக்கு வரும் நாளைக்கு, இதில் உங்கள் கணிப்பு வந்தால் எடுத்து வைங்கன்னு சொல்லியிருந்தேன். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பிசி நல்ல ஒரு வெற்றி, டேரக்ட் வெற்றி அடிச்சிருக்கு நண்பா. பிசி டேரெக்டாகவே நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருக்கு. இதுக்கு அந்த 6க்கு பதிலாக 5 வச்சிருந்தோம்னா நல்ல ஒரு வின்னிங் நம்ம எடுத்துருந்துருக்கலாம். அந்த ஒரு நம்பரில் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு நண்பா. நம்மளுக்கு ஒரு ஒரு போர்டு தான் மிஸ் ஆகிட்டு இருக்குது. கேஎல்ல பார்த்தீங்கன்னாலும் நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நம்மளுக்கு கேஎல் இப்போ தொடர்ந்து நம்மளுக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு பாஸ் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் நண்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இதுலேயே நம்மளுக்கு பவரில் 0 போயிட்டு, ஆனால் நம்ம ஆல் போர்டில் 0 வச்சுருந்தோம். 0 வந்து ஏ போர்டில் பாஸு நண்பா. ஏ போர்டில் நல்ல ஒரு பாஸ் ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா 7 0. இங்கே பாருங்கள் 2 5 வச்சுருக்குறோம். உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன், நம்மளுக்கு போனால் 0 9 9க்கு ரிசல்ட்டுக்கு நம்ம இங்கே பவரில் போச்சுங்களா 0 9, இங்கே 5 வந்து பவரில் போச்சுங்களா. இங்கே பாருங்கள் நண்பா, நான் உங்கள்கிட்ட நேற்று நான் சொல்லியிருந்தேன்னா நம்மளுக்கு நாளைக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு டபுள்ஸ் ஒன்று அடிக்கும், 3 ஷோ 4 ஷோவில் நம்மளுக்கு நல்ல ஒரு டபுள்ஸ் அடிக்கும் அப்படின்னு தான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள் 0 9 1.
இங்கே பாருங்கள் 097, அதே நம்மளுக்கு ரிசல்ட்டு 0 1 99. ஆனால் நம்மளுக்கு வச்சுருக்கிறது 090. நல்ல இன்றைக்கி ஒரு பாக்ஸு வச்சுருந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வெற்றி இருக்கிற நண்பா. நான் எப்பொழுதுமே சொல்கிறது, நம்மளுக்கு பாக்ஸில் ஒரு ஒரு நம்பர் மிஸ் ஆகுது நண்பா. உங்கள் கணிப்பை எடுத்து போட்டு வைங்க. நம்மளுக்கு பிசி நல்ல ஒரு வெற்றி அடிக்கணும்னு நான் உங்கள்கிட்ட தினமும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எத்தனை பேரை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரியல நண்பா. அதே 6 மணிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு 996 நண்பா. நம்ம போர்டு வச்சுருந்தோம், போர்டு நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு நண்பா. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருச்சு. டபுள் போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டும் உட்காந்துருச்சு, பி போர்டும் உட்காந்துருச்சு நண்பா. இது நம்மளுக்கு pass, A board B board pass நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா 6 9 வச்சுட்டோம். அதான் நம்மளுக்கு அதான் இந்த மாரி தான் 9 6 6 9 நம்மளுக்கு இப்படி தான் பிரியும். ஆனால் நம்மளுக்கு நீங்கள் டபுள் போர்டு வின்னிங் நண்பா. உங்கள்கிட்ட நான் எல்லா ஷோலும் நான் சொல்லியிருக்கிறேன், இப்படி தான் நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா இன்றைக்கி நம்ம எடுத்துருக்குறோம். இதில் பாருங்க நம்மளுக்கு 4 9 4 வச்சுருக்கோம் நண்பா. ஆனால் நம்மளுக்கு இதில் வந்து 4 9 6 வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கோம் நண்பா. ஆனால் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். டபுள்ஸ் வரும்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் அது நான் என்ன நம்மளுக்கு டபுள்ஸ் கொடுத்தோம், நம்ம ஷோராக நம்மளுக்கு இறங்கும்னு சொன்னோம். ஆனால் நம்மளுக்கு டபுள் போடல 9 இறங்கிடுச்சு நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கன்ஃபார்மில் வந்து 9 8 6 நண்பா. நம்மளுக்கு வந்து இன்னொரு 9 மட்டும் நம்ம இறக்கிருந்தோம்னா ஃபுல் வெற்றி எடுத்துருக்கலாம் நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு ஏபிபிசி நல்ல ஒரு பாஸ் தான் நண்பா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு பாஸு, இதுலேயும் நம்ம நல்ல ஒரு பாஸ் நண்பா. உங்கள் கணிப்பு வச்சுருந்தீங்கன்னா நல்ல ஒரு பாஸ் எடுத்துருக்கலாம். 8 மணிக்கு பாருங்கள் 3 6 2 நண்பா. நம்மளுக்கு வந்து நம்பர் 3 2 வச்சுருக்கிறோம். ஆனால் இங்கே இறங்கிடுச்சு பாருங்கள் 3 2 அப்படியே டேரெக்டாக அங்கே இறங்கிருச்சு. நான் நினச்சதே சரி நம்மளுக்கு இப்படி போர்டு நம்ம இப்படி கொடுக்குறோம், சரி நம்ம இந்த மெத்தடை மாற்றி பார்ப்போம், நம்மளுக்கு வேறு எல்லாம் மாற்றிட்டாங்க, நம்ம மாற்றி பார்ப்போன்ட்டு பார்த்தேன் நண்பா. ஆனால் அவங்க வந்து டேரெக்டாகவே நல்லா இறக்கிருக்காங்க நண்பா. இன்றைக்கி இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 9 4 வச்சேன், எதுவுமே உட்காரல நண்பா. பவரில் கூட உட்காரல. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 8 6 வச்சுருக்குறோம், இங்கே 5 6 வச்சுருக்கோம் நண்பா. இங்கே பாருங்கள் ஒரே ஒரு போர்டு பாஸ் நண்பா, 3 6 நல்ல ஒரு பாஸ் நண்பா. ஏபிபிசியில் வந்து நம்மளுக்கு ஏ போர்டும் பி போர்டும் உட்காந்துருக்கு நண்பா. நல்ல ஒரு வெற்றி நண்பா. இதில் ஒரு நல்ல ஒரு வெற்றி. இங்கே பாருங்கள் போர்டு மாறின வெற்றி. நம்மளுக்கு எல்லா சோலுமே இந்த போர்டு மட்டும்தான் நண்பா நம்மளுக்கு மாறி இருக்கு இன்றைக்கி. அதே 6 2 இல்லைன்னா 2 6 நம்ம இப்படி தான் கொடுப்போம். நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான நம்பர்லேயே நல்லா அடிச்சிருக்கு பாருங்க நண்பா. 2 6 நம்மளுக்கு போர்டு மாறின வெற்றி நண்பா ஒன்று. இங்கே பார்த்தீங்கன்னா ஏபிபிசி பாக்ஸை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எதுலேயுமே உட்காரல நண்பா. 3 நம்ம எதுலையுமே இறக்கலை. ஆனால் நம்மளுக்கு டபுள்ஸ் வரும்னு நினச்சோம் இந்த ஷோவில். ஆனால் இந்த ஷோவில் டபுள்ஸ் வரல, பாக்கி 2 ஷோவிலும் டபுள்ஸ் வந்துச்சு நண்பா. நாளைக்கான guessing பார்ப்போம் நண்பா.
நண்பா. அதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட சொல்கிறது என்னென்னா, நம்ம வீடியோ பார்க்குற அத்தனை நண்பர்களும் நம்ம சேனலை பார்த்து நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்காக தான் நான் தினமும் கஷ்டப்பட்டு உங்களுக்கு guessing எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற அத்தனை நண்பர்களும் தினமும் எனி 2 ஷோ 3 ஷோ நம்மளுக்கு வெற்றி அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு நாள் தொடர்ந்து 4 ஷோவுமே வெற்றி அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு நாள் கூட நம்ம ஃபுல் ஷோவும் நம்ம ஃபெயில் ஆனதே இல்லை நண்பா. நம்ம சேனலை பார்க்குற அத்தனை நண்பர்களும் நம்மளுக்கு ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க நண்பா, கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. நாளைக்கான guessing பார்க்கலாம் நண்பா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா 13/2/2024க்கான 1 மணி guessing பார்த்தீங்கன்னா B board 41, all board 04, AB AC BC பார்த்தீங்கன்னா 4 3 9 3 0 8 0 1 6 0 6 4 6 3 0 3 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் 4 5 4 1 0 4 1 6 1 3 நண்பா. நாளைக்கு எனக்கு ஸ்ட்ராங்காக வர்றது 1 4 எனக்கு ஸ்ட்ராங்காக வருது நண்பா. உங்கள் கணிப்பில் வந்தால் எடுத்து போட்டு விரித்து வைங்க, நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். நேற்று எடுத்த மாதிரி இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். ஏபிபிசி பாக்ஸை பாருங்கள், 4 3 2 4 2 8 8 4 4 0 1 6 6 1 4 5 1 8 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் 5 7 6 5 9 3 1 3 4 5 1 7 நண்பா. நண்பா உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு பாக்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நம்பரில் தான் நண்பா நமக்கு மிஸ் ஆகிட்டே இருக்குது. ஆல் போர்டுலேயோ இல்லை நம்மளுக்கு ஏபிபிசி போர்டுலேயோ எந்த நம்பர் அதிகமாக வச்சுருக்கிறனோ அந்த நம்பர் தான் நண்பா நம்மளுக்கு கம்பல்சரி நம்மளுக்கு இறங்கும். அந்த நம்பரை நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா உங்கள் guessing அந்த நம்பரும் ப்ளே பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஏபிஏசி பிசி பாக்ஸ் ஒன்று வெற்றி ஆகும். அதுமாதிரி பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிசி நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் நண்பா. நாளைக்கான இது பார்த்தீங்கன்னா நாளைக்கு இதுலேருந்து கம்பல்சரி ஒன்று இறங்கும் நண்பா. 1 4 எனக்கு ஸ்ட்ராங்காக இறங்குது நண்பா. உங்கள் கணக்கில் 6 9 வந்தாலும் நீங்கள் இறக்கலாம் நண்பா. நல்ல நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. கேல பார்த்தீங்கன்னா கேல நம்ம இப்போ தொடர்ந்து நம்ம அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். 3 மணிக்கு பார்த்தீங்கன்னா போர்டு பி போர்டு 08, ஆல் போர்டு 7 8 நண்பா. நண்பா இதுக்கு 2ம் வரலாம், அதுக்கு 2ம் வரலாம், இல்லைன்னா இதுக்கு 3ம் வரலாம் நண்பா. 8க்கு 3 வரலாம், 2க்கு 7க்கு 2 எல்லாம் இறங்கலாம் நண்பா. ஆனால் எனக்கு ஸ்ட்ராங்காக காமிக்கிறது 7 8 நண்பா. உங்கள் guessing என்ன வருதுன்னு பாருங்கள். ஏபிஏசி பிசி பார்த்தீங்கன்னா 7 1 2 1 5 5 0 0 0 3 8 0 7 6 2 6 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் 7 8 3 5 1 8 7 3 நண்பா. பாக்ஸை பார்த்தீங்கன்னா 5 1 9 0 0 3 5 3 3 5 8 8 8 0 5 7 8 3 7 1 5 2 6 5 8 6 1 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பர் 4 7 3 1 5 0 நண்பா. 7 1 8 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பரு. நாளைக்கு இதில் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கும் தெரியும், நல்ல ஒரு வெற்றி நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம் நண்பா. அதே மாதிரி 6 மணி guessing பார்த்தீங்கன்னா போர்டு பார்த்தீங்கன்னா 4 6, ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 4 3, ஏபி ஏசி பிசி பார்த்தீங்கன்னா 3 9 3 4 2 3 7 3 7 8 6 3 8 0 3 5 4 5 நண்பா. நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பர். ஏன்னா நம்ம ஒரு நம்பர் மிஸ் பண்ணிட்டோங்கிறதுனால இன்றைக்கி நம்ம கொஞ்சம் அதிகமாக நம்பர் கொடுத்துருக்கோம். நாளைக்கு கம்பல்சரி நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி இருக்குன்ட்டு எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 30679738 நண்பா. நண்பா இதுலேருந்து தான் நண்பா நாளைக்கு நம்மளுக்கு 3 நம்பரு ஸ்ட்ராங்காக இறங்கும். உங்கள் கணிப்பில் இருந்தால் எடுத்துப்பட்டு வைங்க. ஏபிபிசி ஏசிக்கான வெற்றி நல்ல ஒரு வெற்றி இருக்குது. பாக்ஸை பார்த்தீங்கன்னா 209, 204, 859, 459, 014, 597, 517, 194 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 814 319 149 நண்பா. நண்பா நாளைக்கு இதுலேயும் நல்லா நம்மளுக்கு ஒரு வெற்றி இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஷோ விட்டாலும் பாக்கி 3 ஷோ நம்ம அடிச்சிடலாம். நம்மளுக்கு கேஎல் கண்டினியூவாக இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். 1 மணியும் நல்லா அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு நாள் மிஸ் ஆனால் அடுத்த நாள் நம்ம கம்பல்சரி நம்ம எடுத்துருவோம்னு உங்களுக்கு தெரியும். 1 மணி ஷோ போனாலும் நம்மளுக்கு 6 மணி ஷோ 8 மணி ஷோ கம்பல்சரி நம்மளுக்கு உட்காந்து நண்பா. நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுற அத்தனை நண்பர்களுக்கு தெரியும். 8 மணி ஷோவை பார்த்தீங்கன்னா பி போர்டு 8 3, ஆல் போர்டு 9 2, ஏபிஏசி பிசி பார்த்தீங்கன்னா 3 4 4 2, 9 2 9 3, 8 3 2 8, 2 6 6 3 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் 7 4 3 2 2 5 நண்பா. நண்பா எனக்கு இது ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் எடுத்துப்பட்டு பிரித்து வைங்க. நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். பாக்ஸை பாருங்கள். 2 5 8, 8 0 7, 3 0 5, 8 5 9, 7 2 8, 4 3 3 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 2 8 6, 9 3 2, 4 2 6, 3 5 8 நண்பா. நண்பா நாளைக்கு நம்மளுக்கு இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு நம்பர் மிஸ் ஆனதுனால நாளைக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றியோடு தான் நான் எடுத்துருக்கிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. தொடர்ந்து நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நாளைக்கு நல்ல ஒரு கெஸ்ஸிங்கோட சந்திப்போம் நண்பா. நாளைக்கு நம்ம கெஸ்ஸிங்கை கம்பல்சரி ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல ஒரு வின்னிங் எடுக்கலாம். வெற்றியை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் எடுக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா. வாட்சி வீடியோ நண்பா, உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ரெஃபர் பண்ணுங்கள். Thank you, thank you நண்பா.